வல்லமையுள்ள தெய்வத்தை நோக்கி காலை ஜெபம். ஆதியும் அந்தமுமாய் இருக்கிற அன்பு தெய்வமே, எங்களோடு பேசும் அன்பு தெய்வமே, எங்களோடு இருக்கும் அன்பு தெய்வமே, ஜீவனுள்ள இறைவனே, எங்களை தேடி வந்த அன்பு இறைவனே, உம்மை ஆராதிக்கின்றோம்! எங்களை தேர்ந்து கொண்டவரே! உமக்கு நன்றி கூறுகின்றோம்! நாங்கள் கூப்பிடும் குரலுக்கு பதில் தருகிறவரே! உம்மை போற்றுகின்றோம்! எங்களுக்காக பாடுகள் பட்டு இரத்தம் சிந்தி பாவ சாபங்களிலிருந்து எங்களை மீட்டு கொண்டவரே! உமக்கு நன்றி கூறுகின்றோம்! இந்த நாளில் உமது பாதம் அமர்ந்து உம்மை போற்றவும், புகழவும், பாடவும், ஆராதிக்கவும், நன்றி சொல்லவும் தந்த நேரங்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம்! இந்த நாளில் ஒவ்வொரு நிமிடமும் உமக்குரிய மகனாக, மகளாக வாழ உதவி அருளும் ஆண்டவரே! உடல் நோயிலும், உள்ள நோயிலும், ஆன்ம பிணியிலும் அழிந்து கொண்டிருக்கும் சமுதாயத்திற்கும், தனிநபருக்கும் ஆறுதலாக, நல்ல மருத்துவராக, மருந்தாக, கரம் பிடித்து தூக்கி விடுபவராக செயல்பட்டதை காண்கிறோம்! இத்தகைய பணிக்காகவே தன் சீடர்களுக்கு அழைப்பு விடுத்தார்! நவீனமான இந்த உலகத்தில் வளர்ச்சிகளை, வசதிகளை அனுபவித்தாலும், இயற்கையின் சீற்றம், நோய்கள், தட்பவெப்பநிலை மாற்றங்களுக்கு மனிதனால் ஈடு கொடுக்க முடியவில்லை. இறைவனை நாடி தேடி தனது இயலாமையை ஏற்றுக்கொண்டு இறைவனிடம் சரணாகதி அடையும் போது ஆதியும் அந்தமுமான இறைவன் கரம் பிடித்து நடத்துவதையும் விடுதலை தருபவராகவும் இருப்பதை நாம் உணர முடியும். இயேசுவின் இந்த அன்பையும் கருணையையும் நாம் உணர்ந்து நாம் சந்திக்கும் மக்களையும் உணரச் செய்து நன்றியுடன் வாழ வேண்டி ஜெபிக்கின்றோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.